வெளிநாடுகளுக்கு தகவல் தொழில்நுட்ப பணிக்காக சென்றவர்களின் விவரங்களை சேகரிக்குமாறு மாநில அரசுகளுக்கு நடுவண் அரசு ஆணை. வக்ஃப் சட்ட திருத்தத்தில் இஸ்லாமிய அமைப்புகளின் உணர்வுகளும் கருத்துகளும் மதிக்கப்பட வேண்டுமென பாமக தலைவர் அன்புமணி வலியுறுத்தல். நடுக்கடலில் தாக்குதல் நடத்திய இலங்கை கடற்படையினரை கண்டித்து நாகை மாவட்டம் செருதூர் பகுதி மீனவர்கள் வேலை நிறுத்தம். காவிரி நீர்பிடிப்பு பகுதியில் பெய்து வரும் மழை காரணமாக ஒகேனக்கலுக்கு நீர்வரத்து வினாடிக்கு ஒன்பதாயிரம் கன அடியாக அதிகரிப்பு. நீலகிரி மாவட்டம் கிருஷ்ணாபுரத்தில் பெய்த கனமழை காரணமாக ஏற்பட்ட மண் சரிவில் சிக்கி ஜெயலட்சுமி என்ற பெண் உயிரிழப்பு. பரந்தூர் வானூர்தி நிலைய விரிவாக்கத்துக்காக ஏகனாபுரம் கிராமத்தில் நானூற்று நாற்பத்தி ஐந்து ஏக்கர் நிலத்தை கையகப்படுத்த அரசாணை வெளியிட்டது தமிழக அரசு. சென்னையில் அணிகலன் தங்கத்தின் விலை பவுனுக்கு நூற்று இருபது ரூபாய் குறைந்து ஒரு பவுன் ஐம்பத்தி ஆறாயிரத்து அறுநூற்று நாற்பது ரூபாய்க்கு விற்பனை. பிரபல இந்தி நடிகர் மிதுன் சக்கரவர்த்திக்கு தாதா சாஹேப் பால்கே விருது அக்டோபர் எட்டாம் தேதி நடைபெறும் நிகழ்ச்சியில் வழங்கப்படும் என அறிவிப்பு. குமரி, நெல்லை, தென்காசி, தூத்துக்குடி உள்ளிட்ட ஒன்பது மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு நடுவம் எச்சரிக்கை. காசா, லெபனானை தொடர்ந்து ஏமன் மீது தாக்குதலை தொடங்கியது இஸ்ரேல். ஹவுதி நிலைகளை குறிவைத்து நடத்திய தாக்குதலில் நான்கு பேர் உயிரிழப்பு.